Kannedhirey Thondrinal.
இந்தாங்க மேடம், பாருங்க.
இதை பாருங்க மேடம்.
பாக்குறேன்.
நீங்க இருக்க மேடம். தம்பி, அந்த கண்ணாடி எடுத்துட்டு வாங்க. இங்க வைங்க.
இதுல நான் மாங்காய் டிசைன்ல பண்ண சொன்னேன், அதை ஏன் பண்ணல?
மேடம், அதெல்லாம் ஓல்டு மாடல். இப்பெல்லாம் அந்த டிசைன் பண்றது இல்லை மேடம்.
நான் சொன்னதை நீங்க எப்படி பண்ணாம இருக்கலாம்?
மேடம், அதை விட 5000 ருபீஸ் அதிகமாக இருக்கிற டிசைன் தான் பண்ணியிருக்கேன்.
நான் சொன்னதை பண்ணாம நீங்களே ஒரு டிசைன் பண்ணி எக்ஸ்ட்ரா காசு பார்க்கலான்னு பாக்குறீங்களா?
ஆ, ஐயோ, அதெல்லாம் இல்லை மேடம். நீங்க கொடுத்த காசு போதும் மேடம். எக்ஸ்ட்ரா எல்லாம் உங்ககிட்ட வாங்க மாட்டேன்.
அப்படியா? அப்ப சரி, இது நல்லாதான் இருக்கு, சூப்பரா இருக்கு. அப்புறம் டைமண்ட் ரிங்ஸ் ஏதாவது நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கா?
இருக்கு மேடம், வாங்க காட்டுறேன்.
ம்,
மேடம், அங்கேயே நின்னுட்டீங்க, இங்க வாங்க. இது கோல்டு, டைமண்ட் இங்க இருக்கு, வாங்க. உட்காருங்க மேடம்.
என்னாச்சு மேடம்?
இதுல எதுவும் பிடிக்கல, அதை காமிங்க.
ஓகே, ஆ காட்டுறேன். இதை பாருங்க. டிசைன்ஸ் பிடிக்கலன்னா சொல்லுங்க, வேற காட்டுறேன்.
இது எல்லாமே புது டிசைன் மேடம்.
ஆமா ஆமா, எல்லா ரிங்ஸுமே சூப்பரா இருக்கு.
எல்லாத்தையும் பேக் பண்ணிடலாமா மேடம்?
இல்ல இல்ல, இப்ப வேண்டாம். எனக்கு ஒரு இடத்துல இருந்து ஒரு பெரிய அமௌண்ட் வர வேண்டியது இருக்கு. அது வந்த உடனே நான் எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன். ம்.
சரிங்க மேடம்.
பணம் வரப்போகுதா? என்ன பணம்? எதுக்கு வரப்போகுது? யார் இவங்களுக்கு தரப்போறா? இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தா மாட்டிப்போம். எப்படி கிளம்புறது?
ஹலோ, ஆ சொல்லு. இல்லடி, நான் இங்க நகைக்கடையில இருக்கேன்.
மேடம் மேடம், என்னாச்சு மேடம்? டிசைன்ஸ் எதுவும் பிடிக்கலையா?
இல்ல, என்ன
ஜுவல் பார்க்க தான் வந்தேன்.
வேற காட்டவா?
மாடல் வேணும்னு நான்
ஆ,
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வீட்ல இருக்கிறவங்க கிட்ட கேட்டுட்டு வரேன்,
நான் இங்க முடிச்சுட்டு
ஓகே மேடம்.
சரியா?
நான் உன்னை வந்து பார்க்கறேன். ம்.